மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாம் தென்னஞ்சோலைகள், அழகான கிராமம், அழகான நேரம். அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு போகலாம். பார்த்தீங்களா, ரொம்ப ரமான வீதி. இதில் சைக்கிள் மிதிக்க தேவையில்லை. விட்டா கொஞ்சம் தூரம் அப்படியே சர்றண்டு போயிட்டுருக்கு. பேய் உள்ளதுன்னு எழுதியிருக்காங்க அதில். இதுதான் கலட்டி புள்ளியார் கோவில். இதில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்று இருந்தது. இந்த ரோட்டு வேலை செய்கிறவங்க அவங்க தான் இந்த தகரம் அடிச்சாங்க. இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த கட்டிடத்தை எடுத்து தான் இங்கால இப்போ சீமந்து கல்லறிகிறாங்க. இதில் ஒரு கோழி பண்ணை ஒன்று இருக்குது இதுக்குள்ளே. இதுதான் இந்த கல்லறிகிற ஜாட் போர்டெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு பிள்ளையார் பாருங்க, பழைய கால வீடுகள்லாம் அப்படி இருக்குன்னு. நேர தெரிகிற சந்தி அதுதான் வேம்புராய் சந்தி என்று சொல்கிறோம். இதனால் வரணிக்கு போகலாம். இங்கால திரும்பினா இடது பக்கம் திரும்பினா வரணி, வலது பக்கம் திரும்பினா புத்தூர் சந்தி. குட்டி கோவில் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு சின்ன குளம் ஒன்று இருந்துச்சு. இப்போ எல்லாம் கஞ்சல் குப்பை மண்ணெல்லாம் போட்டு மூடிட்டாங்க. எல்லா இடமும் இதே சேட்டை தான். கஞ்சல் குப்பையை போட்டு குளத்தை மூடி போட்டு என்ன அமைக்காரர் பார்த்து கொண்டு போகிற கஞ்சல் குப்பை போட்டு குளங்களை மூடி கட்டிடங்களை கட்டி கடைசியில் ஊர் முழுக்க தண்ணி தான் நிற்க போகுது. மழை பெஞ்சு மழையே பெய்யுது இல்லை. போர்டெல்லாம் பெயிண்ட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு மேல் மாடி வீடு உண்டு. இதெல்லாம் மரவள்ளி தோட்டங்கள். வேம்பராய் சந்திக்கு வந்தாச்சு. இந்த வீதி வந்து வரணிக்கு போகுது. இப்போ நான் போகிற இந்த வீதி வந்து நேர புத்தூர் சந்தி போகுது. இது ஒரு ஹார்ட்வேர் கடை ஒன்று முந்தி இருந்தது. இந்த கடையை விட்டுட்டு இப்போ அங்கால கடை கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த கடை. மேல்மாடி தெரிகிறதா?
முந்தியெல்லாம் பாதசாரி கடவை மஞ்சளில் போட்டிருந்தாங்க, இப்போ வெள்ளையில் போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நாட்டில். அப்படி ஒரு சர்ச். இது வந்து ரட்சணிய சேனை, சல்வேஷன் ஆர்மி. இதுவும் ஒரு சின்ன ரக்கம். இதில் எல்லாம் பைக்கில் 50 கிலோமீட்டர்லாம் போகலாமா. நிற்குது எப்படி இல்லை. இங்கே கூடுதல் யாழ்ப்பாணம் வந்தாலே பனை பனை தான் அடையாளம். இந்த பனையும் தென்னையும் தான் கூட நிற்கிது. எங்கே பார்த்தாலும் பனை தென்னை தான். இது முழுக்க தென்னை, இந்த ரெண்டு பனை. இது கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பச்சைக்காடு மாதிரி இருக்கும். அங்கால போக போகத்தான் நகர் வருது, நகர்ப்புறம். போன காதில் கொழி கொண்டு அப்படியே சரிச்சு பிடிச்ச போகுது ஒரு புள்ள பைக்கில். ஆ போ போ. 6:30 பஸ், யாழ்ப்பாணம் கொடிகாமம் பஸ் போகுது. இல்லை வேறு வேலை போகிற. அப்படியே அங்கால போனால் பூதவிராயர் கோயிலும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான கூட்டம். ஏமா என்ன பாட்டு பாடுவாங்க? ஐயோ, இது ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. இதுதான் அந்த சத்திய ஞான கோட்டம். இது பூதவிராயர் கோவில். இந்த போது இந்த வலது பக்கம் திரும்புகிறவங்க இதால் திரும்பினா இதுதான் டச் ரோட்டுன்னு சொல்கிறது. அதாவது டச்சுக்காரங்க இருக்காங்களே, அவங்க நாட்டை ஆண்ட மட்டும் அவங்க போட்ட வீடு. அதனால் அப்படியே டச் ரோட், டச் ரோட்டுண்டே வச்சு விட்டாங்க. மேல் மாடி வீடு வந்து எல்லாருமே பணக்காரர் தான் யாழ்ப்பாணத்தில். கடைத்தொகுதி. இதில் வர்ற இந்த இடது பக்கத்தொழுங்க மந்துவில், மந்துவில் ஏரியாவுக்கு போகுது. மந்துவில்.
இந்த வீதி. இந்த மந்துவில் ரெண்டு பேர் வர காரணம் என்னென்றால், ராம ராவண யுத்தம் முடிஞ்சு ராமர் சீதையை மீட்டுக்கொண்டு நடந்து வந்தவர் இந்த ஊரால். அப்போ இங்கே அந்த அசோக மரங்கள் நிறைய நின்றதால் அந்த ராமரோட வந்த வானர படைகள் என்ன இருக்குது, வீதியோரத்தில் ரெண்டு அசோக மரங்கள் எல்லாத்துலேயும் ஏறி ஒரு பக்கத்துலேருந்து மற்ற பக்கத்துக்கு அப்படியே வில் மாதிரி வளைச்சி தான் அந்த மரங்களை வளைச்சி ராமரையும் சீதையும் அதால் அப்படியே வரவேற்றாங்களாம். அப்போ மந்தி வில்லா வளைச்சதால் மந்தி வில் என்ற ஊர் வந்துடுச்சு. அப்படியே கொஞ்சம் தாண்டி போனால் சரசாலை என்ற ஒரு கிராமம், அதான் என்னோட ஊர். அதுக்கு என் பேர் வந்தால் ராமர் யுத்தத்துக்கு தயாராகும் போது இந்த அம்புகளை கூர்த்துட்டுறதுக்கும் தேவையான அம்புகளை தயாரிக்கிறதுக்கும் ஒரு ஆலை அமைச்சார். அதாவது சரம் என்றால் அம்பு, ஆலை தொழிற்சாலை. அப்போது சரம் ஆலை, அது சரசாலை என்று மாறிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் புது புது காரணங்கள், பழைய புராண கதைகளை சொல்லி தான் ஊருக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை பொய் என்று சத்தியமாக எனக்கு தெரியாது. அதெல்லாம் போட நிற்கிற ரயில வேறுங்க கொளுத்தி உடையில பிஞ்சரம் ஆக்கி கொஞ்சம் வேகமாக போனால் தான் சரி. ஓவர் ஸ்லோவில் போனால் வயசு போனவங்க கூட முந்தி கொண்டு போயிடுவாங்க. இதுதான் யாழ் மீசாலை வீரசிங்கம் சென்ற காலேஜினுடைய பிரைமரி ஸ்கூல். சரிங்களா? இதெல்லாம் வந்து திடீர் ஆம்பிக்காம இந்த ரோட்டால் ஒரு தரம் போகல, குறுக்க மறைச்சிருந்தான். இந்த இடையில காட்டின இடது பக்கம் ஒழுங்கு, அதால் திரும்பி தான் போகணும். பெரிய பெரிய ஒரு ஸ்டூடியோ அடிச்சுக்காங்க. நேர தெரிகிற சந்தி புத்தூர் சந்தி. புத்தூர் ஒரு ஊர் இருக்குது. அது இங்கே இருந்து 15 கிலோமீட்டருக்கு மேலே. அந்த ஊருக்கு போகிறது திரும்புகிற சந்தி என்றபடியாக புத்தூர் சந்தி என்ற பேரை வச்சு விட்டான். டெலிகாம் இந்த வீதி அழைப்புக்காக முதல்ல கட்டி கேட்டாங்க, எல்லாரும் கொடுத்துட்டாங்க, இவங்க கொடுக்கல. இப்படியான நாட்டில் இருக்கும் வரைக்கும் நாடு உருப்படா. சாலையோரம் சோலை வந்து பாடும் சங்கீதம்.
புத்தூர் சந்து பக்கத்துக்கு வந்தாச்சு. சின்ன சின்ன மரக்கறி கடையெல்லாம் போட்டிருக்காங்க. பழங்கள் எல்லாம் இதில் வாங்க. முன்பள்ளி, முன்பள்ளியோட கர்ப்பிணி தாய்மார்களை பார்க்குற நர்ஸாக்கள் பார்ப்பாங்களே, அந்த ஸ்டேஷனும் இதுதான். புத்தூர் சந்திக்கு வந்தாச்சு. கட்டாங்குளம் வீதி. ஆள் அடிப்பார் வெடிப்பார். புதிய சந்தி. நில் கவனி முன்னேறு. நாங்கள் நிற்க மாட்டோம், ஓடிக்கொண்டே கவனித்து முன்னேறிடுவோம். ஒரு கொண்டு போட்டால் பார்த்தீங்களா? ஏரியாவுக்கு வந்தாச்சு. இது கொடிகாமம் ஏனேன் ரோடு, கண்டி வீதி. இந்த ரோட்டில் எப்படி பிடிச்சி கொண்டு போனால் நேராக கண்டி, நேராக கண்டி. எல்லாம் ரயில் ரோட்டெல்லாம் இருக்குதுல்ல. இப்போ வர நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்தில் ஒரு ட்ரெயின் வந்து. இந்த டீ கடை இதுதான் பரணி சென்ட்ரல் காலேஜ், மத்திய கல்லூரி, தேசிய பாடசாலை. லைட்டெல்லாம் போட்டு அவ்வளோ சோடனையோட கடைகள் எல்லாம் கிடக்கு. KPN multi store. நிலவொன்று கண்டே இருட்டிடு. இனியெல்லாம் லைட்டை பிடிச்சோன்னா வருவாங்க குறுக்க. இது விவசாய திணைக்களம், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்.
இதெல்லாம் பச்சை பசையெல்லாம் பூக்கன்றுகள், இலைகள், நாற்று கன்றுகள் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அடி என்னடி அம்மா பல்லாக்கு நெளிப்பு கராஜ், சுபாஷ் கராஜ். இதெல்லாம் யுத்தம் நடந்த காலத்தில் ரொம்ப மோசமான ஏரியா. இப்பெல்லாம் கார்பெட் ரோட்டு போட்டதால் அழகாக இருக்கே தவிர முன்னெல்லாம் இந்த ரோட்டில் போயிடல. செல்லெல்லாம் விழுந்து பாதை குண்டும் குழியும் கிடக்கும். அப்படி தான் இருக்கும். லைட்டு பிடிச்சி கொண்டே இரவில் போயிடலாம், பகல்லே ஓட முடியாது. அப்படி ஒரு வீதியாக இருந்தது. இப்போ இல்லாமல் போகிற போக்க பார்க்கலையே, அப்படி உருவிட்டு போகிறாங்க. இப்படி தான் போகிறது. நல்ல ஒன்று கண்டே இந்த பூக்கண்டு கிரீன் கார்டன், பசுமை தோட்டம். இந்த பூக்கண்டு எல்லாம் வாங்கல. இது ஒரு ஹோட்டல் உண்டு, ஸ்பைசி சிக்கன் கணேஷ் ஹோட்டல். போலீஸ், டிராஃபிக் police எல்லாம் போகுது. அப்படி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் மேல் மாடி போட்டிருக்காங்க. இந்த பெரிய ஒரு டவர், ரொம்ப பெருசு இல்லை. கராஜ், போலீஸ் வாகனங்கள் அதுக்குள்ள நிற்குது. அடையப்பா, பெரிய வேலை தான். ஓகே, டவுனுக்கு வந்தாச்சு. இனி போனை பிடிச்ச தான் ஓடல. போலீஸ்காரன் கண்டா பிடிச்சி பல ரெண்டு அறை போட்டு அனுப்பி விட்ருவாங்க. அதனால் நன்றி, சந்திக்கலாம், பாய்.